ஸோ இந்த விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு பார்த்து எடுத்தீங்கன்னா அந்த வீடு நல்ல வீடு. ஒரு உயிர் போகிற அளவுக்கு வாஸ்து பாதிப்பு ஏற்படுத்துமான்னு கேட்டால் வாஸ்து பாதிப்பால் கண்டிப்பாக உயிர் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஒரு நடந்து வரும்போதே கால் ஊனமாக வராரு, ஒரு லெக் இல்லாமல் வராரு அப்படின்னா வீட்டில் உங்கள் வீட்டில் இந்த பகுதியில் இந்த தவறு இருக்குதான்றதை நம்ம கேட்கலாம். தீர்க்கக்கூடிய வியாதி, தீர்க்க முடியாத வியாதின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. நான் வந்து தீர்க்க முடியாத வியாதி, அதாவது
இப்போ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம ஒரு ஃப்ளாட் வாங்கி இருக்கோம் அப்படின்னா, ஸோ அதில் எப்படி நம்ம வாஸ்து பார்க்குறது?
அப்பார்ட்மெண்ட் இப்போ வந்து தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாமல் அங்கே லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க, கிச்சன் கொடுத்துருக்காங்க, ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது அப்பார்ட்மெண்ட் ஆனாலும் வாஸ்துப்படி தான் அங்கே கட்டணும், அப்படி தான் வேணும். இல்லைன்னா அவங்க வீடை விற்க முடியாது.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் vastuengineer pmkrishnarajan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சிறப்பாக இருக்கேன் சார்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து உடல் ரீதியாக வந்து ஏதாவது வியாதிகள் இருக்கிறது, இல்லை ஏதாவது விபத்து ஏற்பட்டு கை காலில் ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ஒருத்தர் விபத்தை சந்திக்கிறாங்க, விபத்து சந்தித்து வலது கால் வந்து பிரச்சனையாகுது, வலது கையில் பிரச்சனையாகுது அப்படின்னா அவங்க வீட்டுடைய தெற்கு பகுதியில் வந்து தவறு இருக்கும். தவறான கட்டமைப்பு, தெருக்குத்தோ இல்லை நீர்நிலைகளோ, வீட்டுக்குள்ளே ஏதாவது தவறான கட்டமைப்பு உருவாக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இடது காலில் வந்து பிரச்சனை ஆகுதுன்னா வீட்டுடைய வடமேற்கில் ஆரம்பித்து வடகிழக்கு வரைக்கும் அந்த பகுதியில் தவறு இருக்கும். ஃபிசிக்கலாக பார்த்தும் கூட நம்ம அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஒருத்தர் வந்து ஒரு நடந்து வரும்போதே கால் ஊனமாக வராரு, ஒரு லெக் இல்லாமல் வராரு அப்படின்னா வீட்டில் உங்கள் வீட்டில் இந்த பகுதியில் இந்த தவறு இருக்குதான்றதை நம்ம கேட்கலாம். வடமேற்கில் வட் வெட்டுப்பட்ட அமைப்போ, வளர்ந்த அமைப்போ, அங்கே உள்ள ஒரு சம்போ, கிணறோ, ஒரு தெருக்குத்தோ, இந்த மாதிரி ஏதாவது தவறான கட்டமைப்பு இருந்தால் தான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
கண்டிப்பாக
இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சுகர் கம்ப்ளைண்ட்டு, ப்ரெஷரும் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இப்போ பொதுவாகவே இருக்குது. இதெல்லாம் கொண்டு போய் வாஸ்துவில் குழப்பிக்கூடாது.
அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் நல்லா வாஸ்துப்படியான வீட்டில் இருந்தாலும் கூட இன்றைக்கி இருக்கிற தொழில் ப்ரெஷர்லையும் இப்போ இந்த டிராஃபிக் ப்ரெஷர், இப்போ கூட டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கே பிபி ஏறிடுச்சு.
கண்டிப்பாக நிச்சயமாக.
ஸோ இதெல்லாம் இயல்பாக வரக்கூடியது தான். இதெல்லாம் ரெண்டு நாளில் மூணு நாளில் செட்டில் ஆகக்கூடியது. சில மருத்துவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, சுகர்லாம் வந்து ஒரு வியாதியே கிடையாது அப்படின்ற லெவலுக்குலாம் அதை கொண்டு போயிட்டாங்க.
இல்லை, நான் ஒரு காலத்தில் சுகருங்கிற விஷயமே இல்லை இல்லை நம்ம சாப்பிட்ற உணவு முறை தானே அதுக்கு காரணம்.
ஸோ இதையெல்லாம் கொண்டு போய் இதில் சேர்த்துக்கூடாது. நீங்கள் தீர்க்கக்கூடிய வியாதி, தீர்க்க முடியாத வியாதின்னு ரெண்டு விஷயம் இருக்குது.
ம் ம்
நான் வந்து தீர்க்க முடியாத வியாதி, அதாவது ராஜ உறுப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், அது அந்த மாதிரியான பிரச்சனைகளை நான் வாஸ்தோட எடுத்துக்கிடுவோம். தலைவலி காய்ச்சல், நீங்கள் சளி காய்ச்சல், இந்த மாதிரி சுகர் கம்ப்ளைண்ட் எல்லாம் வாஸ்துக்குள்ளே கொண்டு போய்க்கக்கூடாது.
தீர்க்க முடியாத பிரச்சனைகள் உடலில் வருதுன்னா அது வந்து வாஸ்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குன்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. இப்போ நார்மலாக இப்போ நம்ம இடம் வாங்கி வீடு கட்டுறது, அதில் நம்ம வாஸ்து பார்த்து இருக்கிறது, வீடு வாங்குறதெல்லாம் ஓகே. இப்போ வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம ஒரு ஃப்ளாட் வாங்கி இருக்கோம் அப்படின்னா, ஸோ அதில் எப்படி நம்ம வாஸ்து பார்க்குறது?
அப்பார்ட்மெண்ட் இப்போ வந்து கல்ச்சரே வந்து அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர் ஆயிடுச்சு. யூஸ்வலாக இந்த கல்ச்சர் வந்து நம்ம இந்தியன் சிஸ்டம் கிடையாது. இது யூஸ்வலாக சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்தது. அங்கே இடம் பற்றாக்குறையினால அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பே மேல் நோக்கி கட்டிடங்களை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஐம்பது மாடி அந்த மாதிரிலாம் அவங்க கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுவும் நம்ம இந்தியாவில் வந்தாச்சு, இடம் பற்றாக்குறை, மக்கள் நெருக்கத்துக்காக.
ம்.
ஸோ அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வீடு வாங்குறீங்க அப்படின்னா மிக மிக எளிமையான விஷயந்தான். வடக்கு கிழக்கு சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரணும். இது பேஸ் ரூல் இதுதான். இங்கே போய் தலைவாசல்லாம் பார்க்கக்கூடாது. என் வீடு கிழக்கு பார்த்து இருக்குது, மேற்க பார்த்து இருக்குது, தெற்கு பார்த்து வடக்கு பார்த்து, அதெல்லாம் இங்கே பார்க்க பார்க்க கண்டிப்பாக சூரிய வெளிச்சம் வரணும்.
அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சூரிய வெளிச்சம் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட்.
இது ரூல் நம்பர் ஒன்று. ரெண்டாவது ரூல் வந்து தென்மேற்கில் பெட்ரூம் இருக்கணும். தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாமல் அங்கே லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க, கிச்சன் கொடுத்துருக்காங்க, ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை தவிர்த்துடணும். மூணாவது கிச்சன். இந்த கிச்சன் எங்கே வச்சுருக்காங்க? அக தென்கிழக்கு மூலை, அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய பகுதியில் வச்சுருக்காங்களா, அல்லது வாயு மூலையில் வச்சுருக்காங்களா, அல்லது ஈசானிய மூலையில் வச்சுருக்காங்களா? இது நம்ம கவனத்தில் எடுத்துக்கிடணும். தென்கிழக்கில் மட்டும் இருக்கலாம், சில இடங்களில் வாயு மூலையில் வடமேற்கு மூலையிலையும் இருக்கலாம். வேறு பகுதிகளில் இருந்தாலும் தவிர்க்கணும். அடுத்ததாக டாய்லெட். எக்ஸாக்டாக வடகிழக்கு மூலையில் டாய்லெட் இல்லாமல் இருக்கணும். தென்மேற்கில் பெட்ரூம் வந்துருச்சுன்னா அங்கே டாய்லெட் வராது. மற்ற இடங்களில் கொஞ்சம் முன்ன பின்ன மாறி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு லிஃப்ட்டும் மாடிப்படியும் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ நம்ம வீட்டுக்கு வடக்கில் இருக்கா, நம்ம வீட்டுக்கு வடகிழக்கில் இருக்கா, கிழக்கில் இருக்கா, தென்கிழக்கில் இருக்கான்றதை பார்த்துக்கணும். ஸோ வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த பகுதிகளில் லிஃப்ட்டோ மாடிப்படியோ இருக்கக்கூடாது. ஸோ வடக்கு கிழக்கு சன்லைட் வரும்படியான கட்டமைப்பாக இருந்தால் லிஃப்ட்டு மாடிப்படியும் அங்கே வராது. ஸோ அப்படியே பின்னாடி பக்கம் வந்துடும். ஸோ இந்த விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு பார்த்து எடுத்தீங்கன்னா அந்த வீடு நல்ல வீடு. அது எந்த ஃப்ளோரில் எடுத்தாலும் சரி, கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு நாற்பத்தி ஐந்தாவது மாடியில் எடுத்தாலும் சரி,
கண்டிப்பாக நிச்சயமா. இல்லை, அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்களுக்கும் இந்த விஷயங்கள் மேக்ஸிமம் தெரியும். ஆனால் அதெல்லாம் தவிர்க்க முடியாதுல்ல. இந்த மாதிரியான இது எல்லாமே அமைகிற மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கத்தானே செய்யும்.
நூறு பர்சன்ட் தவிர்க்க முடியும் சார். நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்,
அப்பார்ட்மெண்ட்லேயும் தவிர்க்க முடியுன்றீங்க.
நிச்சயமாக தவிர்க்க முடியும். நான் வந்து ஹைதராபாத்தில் ரெண்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் வந்து வாஸ்துப்படி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அங்கேலாம் வந்து லிபரலே கிடையாது. வாஸ்துப்படி வேணும்னா வாஸ்துப்படி வேணும் தான். ஸோ கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட் ஆனாலும் வாஸ்துப்படி தான் அங்கே கட்டணும், அப்படி தான் வேணும்.
வாஸ்துப்படி வேணும்.
இல்லைன்னா அவங்க வீடை விற்க முடியாது. வரவங்களுக்கு ஆந்திராவில் வந்து மேக்ஸிமம் பீப்புளுக்கு வாஸ்து தெரியும். ஸோ அவங்க ஒரு வீடை கூட அவங்களால சேல் பண்ண முடியாது.
ஸோ அந்த கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்து பார்த்து தான் அப்பார்ட்மெண்ட்டும் கட்டுறாங்க.
ஸோ நான் பண்ணி கொடுத்து ஆமாம் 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 நான் ஹைதராபாத்தில் வந்து ஸோ ரெண்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு நான் கூட ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ மூணு ஒரு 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 பிளாக்ல வந்து மூணு வீடு. தென்மேற்கில் வரக்கூடிய வீடை தவிர்த்துட்டோம், அது லிஃப்ட்டு ஸ்டேர்ஸ்லாம் போட்டு கொடுத்தாச்சு. வடமேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு இந்த மூணு வீடு போட்டுட்டு மூணு வீட்டுக்கு சன்லைட் வரும்படியான பிளான் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
என்னென்னா இப்போ உயிர் போகிற அளவுக்கு ஆபத்து வந்து வாஸ்து கொண்டாந்து விடுமா?
ஒரு உயிர் போகிற அளவுக்கு வாஸ்து பாதிப்பு ஏற்படுத்துமான்னு கேட்டால், வாஸ்து பாதிப்பால் கண்டிப்பாக உயிர் போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. உயிருக்கு உண்டான பகுதி அப்படின்னா வீட்டுடைய வடகிழக்கும் தென்மேற்கும் ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு தவறுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துரும். என்ன அப்படின்னா வாடகை வீட்டில் இருந்தாலும் கூட கண்டிப்பாக கண்டிப்பாக சொந்த வீடானாலும் வாடகை வீடானாலும் வாஸ்து ஒன்று தான்.
அது வா அந்த வாடகை வீட்டில் இருந்தாலும் கூட, சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்தால் கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் வரும். ம்.
ஸோ அந்த மாதிரி பகுதியில் என்ன இருக்கக்கூடாது?
தென்மேற்கில் கண்டிப்பாக பெட்ரூம் இருக்கணும். தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாமல் அங்கே கிச்சன் இருக்குது. ஒருவேளை வடகிழக்கில் கிச்சன் இருந்தாலோ அல்லது வடகிழக்கில் வந்து மாடிப்படியோ செப்டி டேங்க்கோ அல்லது வந்து ஸ்டோர் ரூமோ பூஜை ரூமோ இந்த மாதிரி ஏடாகூடமான அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் ஒரு சின்ன விபத்தில் கீழே ஒருத்தர் விழுந்தார், அப்படியே டூ வீலரில் தான் போய் விழுந்தார், ஆனால் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நைட் தூங்குனார், ஹெல்த்தியாக தான் இருந்தார், அட்டாக் வந்திருக்கும் போல் இருக்கு, இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகள்லாம் இந்த வடக்கு வடகிழக்கு கிழக்கில் நான் சொன்ன மாதிரி மாடிப்படியோ அல்லது லிஃப்ட்டோ பூஜை அறையோ கழிவறையோ ஸ்டோர் ரூமோ சமையல் அறையோ இன்னொரு வீட்டோட மெர்ஜாக இருக்கிறது, இடமே விடாமல் வீடு கட்டுறது, தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாத வீடுகள், இந்த வீடுகளில் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து துர்மரணங்கள்னு சொல்லுவோம். ஸோ அல்ப ஆயிலில் போகக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது உண்டு. ஒரு வீட்டில் உயிர் எடுக்கக்கூடிய தன்மை தென்மேற்குக்கு வடகிழக்குக்கு உண்டு. அதை வந்து ரொம்ப நம்ம சரியாக வச்சுக்கொள்ளணும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
தவறு நிகழ்ந்தால் உயிரே கூட போகிறதுக்கு சான்சஸ் உண்டு உண்டு உண்டு.
வாய்ப்பு கண்டிப்பாக. இப்போ அந்த வீட்டில் சொத்து பிரிக்கிற பிரச்சனைலாம் இருக்கும்ல, இப்போ ஒரு அப்பாவோட சொத்தை வந்து அண்ணன் தம்பிக்கு பிரித்து கொடுக்குற பிரச்சனைலாம் இருக்குது. அது வந்து வாஸ்துப்படி எப்படி பிரிக்கிறது?
அண்ணன் தம்பி சொத்தை வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக சிவில் சாசனத்தில் சட்டத்தில் வந்து அண்ணன் தம்பி சொத்து இப்படி தான் பிரிக்கணும்னு எந்த சட்டம் கிடையாது. அது நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கிடுங்க. அரசாங்கம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு குடும்பத்தை சொத்தை பிரிக்கும் போது ஆர்டர் வைஸ் அண்ணன் தம்பி ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர்த்துக்கு ஈக்குவலாக பிரித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு சாய்ஸ் கொடுப்பாங்க. அவர் எதை வேணாலும் செலக்ட் பண்ணலாம்.
ஓ
அந்த ஆர்டர் வைஸ் மூத்தவங்களுக்கு அப்பா மகன் அப்படி பிரித்தாலும் கூட ஃபஸ்ட்டு அப்பாவுக்கு மூத்தவங்களுக்கு பெரிய அந்த ப்ரியாரிட்டி ஃபஸ்ட்டு கொடுத்து அப்படி தான் வந்து சட்டம் சொல்கிறது தான். பட் வாஸ்துல நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பொதுவாக நடைமுறையில் இருக்கிறது தம்பிக்கு ஒரு சொத்தை வந்து இப்போது வடக்கு பக்கமும் ஒரு வடக்கு பார்த்த வீடு இருக்குது, கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் ரெண்டாக பிரிக்க வேண்டி இருக்குது அப்படின்னா கிழக்கு பக்கம் உள்ளது தம்பிக்கும் மேற்கு பக்கம் உள்ளது அண்ணனுக்கும், அதாவது மேல் கை அண்ணனுக்குன்னு சொல்லுவாங்க. தெற்கு வடக்காக பிரிக்கிறாங்க அப்படின்னா வடக்கு பக்கம் உள்ளது வந்து தம்பிக்கும் தெற்கு பக்கம் உள்ளது அண்ணனுக்கும் பிரிப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம ஊர் நடைமுறையில் இருக்கிறது.
சரி. அப்போ வந்து அது தங்கச்சிக்கு பிரிக்கிறாங்க, அதே மாதிரி தங்கச்சிக்கு பிரித்து கொடுக்குறாங்கன்னு சேம் தான், ரூல் தான்.
பட் ஆக்சுவலாக வாஸ்துக்கும் சேம் ரூல் அதே தான்.
ம் ம்
மூத்தவங்களுக்கு மேல் கைன்னு சொல்லுவாங்க, தெற்கு பக்கம் வந்துடும் மேற்கு பக்கம் வந்துடும். அது அந்த ஆர்டரில் தான் போவாங்க. மூணு பேர் இருந்தாலும் மூத்தவங்களுக்கு மேற்கும் ரெண்டாவதுவருக்கு அடுத்தது மூணாவதுக்கு அப்படி ஆர்டர் வைஸில் அப்படி தான் வரும்.
கண்டிப்பாக.
இது வந்து இந்த சொத்தை பிரிக்கிறதுக்கும் நேரடியாக வாஸ்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது கிராமங்கள்லையும் இன்றைக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையான ஒரு விஷயம். பட் இப்படி தான் பிரிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஸோ எங்கள் பர்சனல் லைஃப்லேயே எங்கள் அப்பாவுடைய சொத்து வந்து எங்கள் அப்பா வந்து இளையவர், அவருக்கு தெற்கு பக்கம், எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து வடக்கு பக்கம் பிரிச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கும் அப்படி தான் நாங்கள் தோட்டத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி பிரிக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இல்லை, இப்போ ரெண்டு பேருக்குமே வாஸ்துப்படி சரியாக அமையணும் அப்படிங்கிற மாதிரியான கண்ணோட்டத்தில் எல்லாம் பிரிக்கிறது இல்லையா?
நீங்கள் என்னையை கூப்பிட்டு ஒரு சொத்தை பிரிக்கிறதுக்கு நீங்கள் என்கிட்ட ஆலோசனை கேட்டீங்க, உங்கள் பர்சனல் லைஃப்பில் ரெண்டு பேர்த்துக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், எனக்கு பிரித்து கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர்த்துக்குமே டிஸ்டர்ப் இல்லாமல் ரோடு அமைச்சு கொடுத்து சொத்தை பிரித்து கொடுப்போம். ஒருவேளை வீடு கட்டுறதுக்கு எந்த ஆலோசனை கேட்டிங்க அப்படின்னா வந்து லேண்டோட சைஸ் பார்ப்போம். இப்போ நம்ம தருமபுரி கிருஷ்ணகிரியில் என்ன பண்ணுறாங்கன்னா, இருக்கக்கூடிய ஒரு நாற்பது அடியிலேயே ஒரே வீடாக கட்டிட்டு நடுவில் சுவர் வச்சிடுறேன். அது ரொம்ப காலம் முன்னாடி இருந்துச்சு, இப்போ இருக்குது அந்த மாதிரி. அப்படி எங்கிட்ட யாராவது ஆலோசனை கேட்டாங்கன்னா போய் இடத்த போய் நேரில் பார்த்துட்டு அந்த இடத்தோடைய மெஷர்மெண்ட் பார்த்துட்டு ரெண்டு வீட்டுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக பிளான் கொடுப்போம். ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு நடுவில் ஸ்பேஸ் நிறையா கொடுத்து கொடுப்போம். அப்படி இடமே இல்லை அப்படின்னா கீழே ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் கொடுத்துருவோம்.
அந்த மாதிரி.
ஆமாம், இந்த ரெண்டு பேர்த்துக்கு பிளான் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதில் ரோடு காமனாக இருக்கும், செப்டி டேங்க் காமனாக இருக்கும், வாட்டர் டேங்க் காமனாக இருக்கும். இந்த ரெண்டு வீட்டுக்கு செப்டி டேங்க்கும் காமன், வாட்டர் டேங்கும் வாழ்நாள் முழுக்க நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டாலும் சரி அடித்து கொண்டாலும் சரி இந்த செப்டி டேங்கும் வாட்டர் டேங்க் வந்து காமனாக தான் இருக்கணும்னு சொல்லி தான் அண்ணன் தம்பிக்கு பண்ணி கொடுப்போம். நம்ம செப்பரேட் செப்பரேட் பண்ணி கொடுக்க மாட்டோம்.
நிச்சயமா.
ஸோ இதில் யூனிக்காக நான் ப்ரிடிக்ட் பண்ண விஷயம், நான் அனுபவப்பட்ட விஷயங்கள், கண்டுபிடித்த விஷயம் என்னென்னா, ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவங்க ஒரே இடத்துல குடியிருக்கும் போது தனித்தனியாக வீடை கட்டிட்டு தனித்தனியாக செப்டி டேங்க் போட்டாலும் அந்த இப்போ மேற்கு பக்கம் ஒருத்தர் கிழக்கு பக்கம் ஒருத்தர் ரெண்டு பேரும் வடக்கு பார்த்து வீடு கட்டுறாங்க அப்படின்னா மேற்கு பக்கம் உள்ளவருக்கு கரெக்டாக வடமேற்கில் செப்டி டேங்க் வந்துடும். மேற்கு பக்கம் உள்ளவருடைய வாட்டர் டேங்க் வந்து முன்னாடி கிழக்கு பக்கம் உள்ளவருக்கு வாயு மூலையில் வரும். கிழக்கு பக்கம் உள்ளவருடைய செப்டி டேங்க்கு மேற்கு பக்கம் உள்ளவருக்கு ஈசானிய மூலையில் வந்துடும்.
அப்போ ரெண்டு பேருக்குமே பிரச்சனையாக தான் வரும்.
ரெண்டு பேர்த்துக்குமே பிரச்சனை வரும். இது நான் வந்து பல கேஸ் பார்த்துருக்கேன் நான். ஸோ இதை தவிர்க்கிறதுக்காக வேண்டி இதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லி செப்டி டேங்க் வாட்டர் டேங்க் வந்து காமனாக போட்டு கொடுப்போம் நாம.
கண்டிப்பாக.
ஸோ சொத்தை பிரிக்கும்போது ஒருத்தர் வந்து சுயநலமாக யோசிப்பார். எனக்கு வந்து தம்பிக்கு தெரியாமல் வந்து எனக்கு அண்ணனுக்கு தெரியாமல் வந்து எனக்கு வந்து என் சொத்தை சேவ் பண்ணி கொடுங்க, எனக்கு சேவ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கூப்பிட்ற கேஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற கேஸுங்களுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு கன்சல்டன்ட் மாதிரியே தெரியாது, குடும்பத்தில் ஒரு நபர் மாதிரி ஃப்ரெண்டு மாதிரி போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கிராஃப் போட்டு கொடுத்துட்டு இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க,
யாரை கூப்பிட்றாங்க அவங்களுக்கு ஃபேவராக கொடுத்துட்டாங்க.
அதை தானே நான் பண்ண முடியும். ஸோ சில சில இடங்களில் வந்து அந்த மாதிரியும் எனக்கு நடந்திருக்கு. ஸோ இது வந்து ரெண்டு பேர் மூணு பேர் அண்ணன் தங்கச்சியாக
ஓகே. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வர வராத அளவுக்கு பிரிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வர முடியாது.
இல்லை சார் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் அண்ணன் தம்பி இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை வந்து மதித்து கூப்பிட்றீங்க சார், என் நான் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது நான் உங்களை தானே சேவ் பண்ண முடியும்.
ம். நிச்சயமா.
அன்னோன் பர்சன் நான் பண்ண முடியாது இல்லையா? ரெண்டு பேரும் மதித்து கூப்பிடும் பட்சத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை இல்லாமல் நான் பண்ணி கொடுக்குறது உண்டு. ஸோ இது வந்து நேரடியாக வாஸ்துல வந்து மேலே கீழே அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது.
கண்டிப்பாக.
ஒரு ஜியாலஜிக்கலாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். பூமி பால் மாதிரி இருக்குது, இதில் மேலே கீழே எது ஆரம்ப முடிவும் கிடையாது, மேலே கீழே எதுவும் கிடையாது.
கண்டிப்பாக.
ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம புழக்கத்தில் பேச்சு வழக்கில் இருக்கிறது இந்த மேற்கையும் தெற்கையும் மேலையும் சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஜியாலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா ஸோ அது தாழ்வான பகுதியாக இருக்கும்.
மேபி.
ஸோ நடைமுறையில் இருக்கிறதுனால நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அதை அப்படியே எடுத்துக்கிறோம் நம்ம.